ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்ட்டு விகா ஃபேன்ஸோட மைண்ட் வைஸ். ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே விஜயும் காவேரியும் இன்றைக்கி ஹாட் ஸ்டாரில் ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்தோன்னே அடடே இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்களா என்னவா இருக்கும் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டு. சீரியஸ்லி நான் seven thirty seven to seven thirty இந்த இதை பற்றி பேசுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்ன சொல்கிறதுனா நம்ம பிற வாழ வைக்கலாம், ஆனால் இப்படியா அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ஏழு முப்பதுலேருந்து பத்து மணி வரைக்கும் நீங்கள் மற்ற சீரியலை பாருங்கன்ட்டு நம்ம விக்கா வச்சே ப்ரமோட் பண்ண வச்சுட்டாங்களே, என்ன பண்ணுறது கோபால் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஷாப்பிங்லாம் போயிட்டு வர்றது ஏழரைக்குள்ளே வந்துடணுங்கிறாங்க. ஏம்மா அதுக்கு முன்னாடி நம்ம சீரியல் இருக்குது, டைம் சேஞ்ச் பற்றி உங்களுக்கு அப்போ தெரியுமா தெரியாதா அப்படின்னு மைண்ட் வாய்ஸு. ஏன்னா இப்போ எடுத்த ஷூட் ஓகேவா, இப்போ எடுத்த ஷெடியூல் தான், இந்த மாதத்துக்கான ஷெடியூலில் ஆரம்பித்த ஷூட் தான் அது. ஸோ செவன் தேர்ட்டி நமக்கு போயிடுச்சே அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம இருந்தால் இவங்க விக்காவை வச்சே ப்ரமோட் பண்ணுறாங்க. ஓகே, இருந்தாலும் விஷயத்துக்கு வரலாம். நான் இது சும்மா ஃபன்னாக பேசிகிட்டு இருந்தாலும், ஏன்னா செவன் தேர்ட்டிக்கு விக்கா இல்லை அப்படின்னா, அதாவது மகாநதி இல்லைன்னா ஃபேன்ஸ் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளு கேளுன்னு கேட்பாங்க. அதனால விஜய் காவேரியே வச்சு ப்ரமோட் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டிலேருந்து ப்ரைம் டைம் ஸ்டார்ட் ஆகுதான். ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக்லேருந்து தான் ப்ரைம் டைம் ஸ்டார்ட் ஆகுமா. என்ன நினைக்கிறீங்க கோபால் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இருந்தாலும் ஏழு மணிக்கு அவங்க அந்த வீடியோவில் நம்ம சீரியலும் கொஞ்சம் சொல்லியிருக்கலாம்லப்பா, நம்ம பிள்ளைங்க அதை எடுத்து போட்டு கிளிப்பை போட்டு ப்ரமோட் பண்ணுவாங்களா. நம்ம சீரியல் ஏழு மணிக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியணும்ல, அதுதான் என்னோட mind wise. So seven to seven thirty Mahanadi, seven தேர்ட்டிலேருந்து எட்டு பதினஞ்சு வரைக்கும் நம்மளுடைய பாண்டியன் ஸ்டோர்ஸ், அதுக்கப்புறம் ஐயனார் துணை நாற்பத்தஞ்சு நிமிஷம் வழக்கம் போல். ஓகேவா, அதே மாதிரியே ஆஃப்டர்நூனும் சேஞ்ச் ஆகும் இதனால். ஓகேவா, அது மாதிரி ஒரு சேஞ்சும் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு புரிதலுக்காக. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங் சுவாரஸ்யமான விஷயங்கள். நான் சீரியல் பற்றி அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா நம்ம சீரியலை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலையேன்ட்டு. நீங்களும் நினச்சிங்க தானே? சரி, நம்ம பேசுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.